Welcome to Ramesh Real Estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. புதுசாக ஒரு 7 ஏக்கர் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்துலங்க, கார்னர் சைட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா 20 அடி பாதைங்க. இந்த ஒரு சைடு பஞ்சாயத்து ரோடுங்க. வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து கார்னர் சைட்டுங்க. மொத்தம் 7 ஏக்கராங்க. இது பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து 3 கிலோமீட்டர்லேயே வந்துருங்க. இந்த பூமி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. மொத்த பூமி 7 ஏக்கராங்க. பூமி வாசு பிரவாண்டி வடக்கு பார்த்த மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. நல்லா வில்லேஜ் ஒட்டு மாதிரியே தான் இருக்குதுங்க. சுற்றி வரும்போது ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. இதில் நம்ம பாதி பூமி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாமுங்க. 4 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாங்க, 3 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாங்க. அந்தளவுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயே வந்துருங்க பூமி. கட் ரோடு பேஸே வந்துருங்க. இது ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் பிடிச்சா நம்ம பேசிக்கலாமுங்க. ஏக்கர் 35 ரூபா பட்ஜெட்டுக்கெல்லாம் லோ பட்ஜெட்டுக்கு ஒரு பூமியுமே சேலுக்கு இல்லைங்க. இந்த பூமி சேலுக்கு இருக்குதுங்க. சுற்றி வருமே ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. ரோடு பேசுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 1500 அடி வருங்க. ரெண்டு சைடும் பார்த்தா ஃபுல் ரோடு பேசுங்க. ஏக்கர் 35 ரூபாய்க்கெல்லாம் பூமியே இல்லைங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்கிட்ட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 9751277783. நன்றி, வணக்கம்.